நம்மளை பத்தி நம்ம சிந்திக்கிற தன்மையை குறைச்சிக்கணும். அப்படி குறைக்கும் போது என்னன்னா, நம் குறைகள் நமக்கே தெரியல, நம் குறைகள் பிறருக்கு தெரியும். ஆமா, நம் குறைகள் பிறருக்கு தெரியும்.
ஆமாங்க.
நம்ம இடத்துல ஒண்ணு பேசுவோம், பேசும்போது அவர் பார்த்து சொல்லுவார், சார் இது வந்து இது பேசினது இதுவே இப்படிதான் பண்ணுதுன்னு அவர் மொத்தத்தை சொல்லுவார்.
கண்டிப்பா.
இந்த நிகழ்வு நடக்குது நிறைய நானே பார்த்திருப்பேன். ஏன்னா நான் பார்த்திருக்கிறேன். ஏன்னா இங்க அதான் ஒரு விஷயம், நம்மளை பத்தி நம்ம செல்ஃப் ரியலைசேஷன் நம்ம கிட்ட பண்றோமா அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கணும். நம்ம எதாயினும் நம்ம உள்ள புகுந்தா சரியாகுதா தப்பாகுதா அப்படி பார்க்க கூடாது. இங்க எது வந்தாலும் அறியறதுக்கு வருது, நம்மளுக்கு ஒண்ணு கத்துக் கொடுக்குது. இங்க அதான் உண்மை. அப்படி நீங்க எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எதாயினும் கத்துக்கலாம், நிறைய புரிஞ்சுக்கலாம். அதுதான் நம்ம செல்ஃப் ரியலைசேஷன்றது. நம்ம நம்மளுக்கு ஒண்ணு கத்துக் கொடுக்குது, ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு தெரிய வைக்குது. உண்மைதானே? இங்க அதான் நடக்குது.
உண்மைதாங்க.
நீ போயிட்டு இது சரியா இது தப்பா நீங்க சொல் இந்த கொஸ்டின் போகக்கூடாது. அதுல எது உன்னால எடுத்துக்க முடியும், அதுல எதை நீ கத்துக்க முடியும், அதை மட்டும் நம்ம பண்ணணும். நம்ம அது பண்ணாம நம்ம என்ன பண்ணுவோம், பேசுறவங்களோட கமெண்ட், அவங்க என்ன பேசுறது இப்படியா இப்படி ஏதோ ஒரு ஒரு கமெண்ட்டை கேட்கறோம், ஏதோ ஒரு விஷயத்த நம்ம பேசுவோம். இப்படி நம்ம பேசுறதுனால என்ன ஆகுதுன்னா நம்மளோட செல்ஃப் ஆர்கனைசேஷன்.